ஸ்பிரிச்சுவல் சொந்தங்களுக்கு வணக்கம். நாம் இன்று எந்த பதிவு பார்க்க போகிறோம் என்றால், நாளை ஆனி மாத பௌர்ணமி, அதன் சிறப்புகளும் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்ல செல்வதால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றியும் பார்ப்போம். திருவண்ணாமலை தலத்திற்கே உரிய சிறப்புக்குரிய வழிபாடாக கருதப்படுவது கிரிவலம். மலையை வலம் வந்து வழிபடுவது சிவனை வழி வலம் வந்து வழிபடுவதற்கு சமமானதாக கருதப்படுகிறது. கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூரண அருளும் பெருகும், புண்ணியமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு சிவபெருமான் மலையின் உருவில் எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். திருவண்ணாமலையில் நடைபெறும் பௌர்ணமி கிரிவலம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். பல லட்சக்கணக்கான பக்தர்களால் பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்வதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பௌ பௌர்ணமி நிலவின் ஒளி அண்ணாமலை மீது படும்போது அது ஆன்மீக சக்திகளை அதிகரிக்கிறது என்றும், அந்த சமயத்தில் கிரி கிரிவலம் வந்தால் சிவனின் அருளை முழுமையாக பெறலாம் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக பௌர்ணமி அன்று சித்தர்களும் யோகிகளும் அருவ வடிவில் மலையை வலம் வருவதாக கூறுவார்கள். இந்த கிரிவல பாதை சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டது. பாதையில் அஷ்டலிங்கங்கள் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியலிங்கம் மற்றும் பல்வேறு தீர்த்தங்கள், சன்னதிகள் அமைந்துள்ளன. பக்தர்கள் இந்த லிங்கங்களை வழிபட்டு தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்வர். கிரிவலம் வருவதன் மூலம் பாவங்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், நோய் நொடிகள் அகலும் மற்றும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மனதார அண்ணாமலையாரை நினைத்து இந்த கிரிவலத்தை செய்வதால் நினைத்த காரியங்கள் ஈடேறும். பௌர்ணமி கிரிவலம் திருவண்ணாமலையின் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்த்தும் ஒரு முக்கிய நிகழ்வாகும். ஒவ்வொரு மாதமும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வரும் பக்தர்களின் வசதிக்காக கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற நேரம் குறித்த தகவல்களை திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் நிர்வாகம் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டு ஜூலை மாத பௌர்ணமி ஜூலை பத்தாம் தேதி வியாழக்கிழமை வருகிறது. அன்று அதிகாலை இரண்டு முப்பத்தாறு மணிக்கு துவங்கி ஜூலை பதினோராம் தேதி அதிகாலை மூணு பதினோரு மணி வரை பௌர்ணமி திதி உள்ளது. இதனால் கிரிவலம் செல்லும் பக்தர்கள் ஜூலை பத்தாம் தேதி அன்று காலை பதினொன்று முப்பத்தஞ்சு மணிக்கு கிரிவலத்தை துவங்கி ஜூலை பதினோராம் தேதி பகல் ஒன்று முப்பது மணிக்குள் கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது.
திருவண்ணாமலையில் ஒவ்வொரு கிழமை, திதி, மாதம், நட்சத்திரம், நேரம் ஆகியவற்றில் கிரிவலம் செல்வதற்கு ஒவ்வொரு பலன்கள் உள்ளதாக சொல்லப்படுகிறது. அப்படி வியாழக்கிழமையில் திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் சகல விதமான திருமண தோஷங்கள் நீங்கும், ஞானம், செல்வ செழிப்பு கிடைக்கும், குரு பகவானின் அருள் கிடைக்கும், நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் பெருகும், சகல விதமான தோஷங்களும் விலகும். ஜூலை பத்தாம் தேதி பூராடம் நட்சத்திரம் வருகிறது. பூராடம் நட்சத்திரத்தின் தெய்வம் வருண பகவான். அதனால் இந்த நட்சத்திரம் வரும் நாளில் சிவபெருமானை வழிபடுவதால் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். பௌர்ணமியின் சிறப்புகள். பௌர்ணமி என்பது சந்திரன சந்திரனுக்குரிய நாளாகும். ஜாதகத்தில் சந்திர திசை பாதிக்கப்பட்டவர்கள் பௌர்ணமி நாளிலும் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையிலும் விரதம் இருந்து வழிபட நல்ல பலன் கிடைக்கும். மன நிம்மதி பெற வேண்டும், மன குழப்பங்களில் இருந்து விடுபட வேண்டும், மன மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என நினைப்பவர்கள் பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வழிபடுவது நல்ல பலனை தரும். வருடத்தின் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று பௌர்ணமி. இது அனைத்து தெய்வங்களையும் வழிபடுவதற்கு ஏற்ற நாளாகும். குறிப்பாக குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் ஏற்ற நாளாக பௌர்ணமி கருதப்படுகிறது. சந்திரனின் ஆற்றல்கள் அதிகரிக்கும் நாளில் அம்மன் வழிபாடும், தீப வழிபாடும், சிவன் வழிபாடும், மந்திர ஜபம், தியானம் ஆகியவற்றில் ஈடுபடுவது மிகவும் உயர்ந்த பலன்களை தரும். பௌர்ணமி தினத்தில் குலதெய்வத்திற்கு பொங்கல் வைத்து வழிபடுவது குல குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை பெற்றுத்தரும். அதேபோல் இந்த நாளில் சத்தியநாராயண பூஜை செய்வதால் வறுமை நீங்கும். பௌர்ணமி அன்று செய்யப்படும் வழிபாடுகள் மகாலட்சுமி அருளை பெற்றுத்தரும். பௌர்ணமி தினங்களில் திருவண்ணாமலை, பர்வதமலை, திருப்பரங்குன்றம், பழனி உள்ளிட்ட பல தலங்களில் பக்தர்கள் கிரிவலம் வந்து வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். குறிப்பாக திருவண்ணாமலை பௌர்ணமி நாளில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வருவது வழக்கம். ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு கிழமையிலும் கிரிவலம் வருவதற்கு தனித்தனி பலன்கள் உண்டு. கிரிவலம் வரும்போது சந்திரனின் கதிர்கள் மலையின் மீது பட்டு நம் மீது படும்போது தெய்வீக சக்திகள் அதிகரிக்கும், எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும், பாவங்கள் நீங்கி மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.